அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த அன்புமணி எடுக்கப் போகும் புதிய யுக்தி. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தந்தை மகனுக்கு இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. அன்புமணி ராமதாஸை கட்சியிலிருந்து நீக்கி ராமதாசும், ராமதாஸின் ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கி அன்புமணி என தொடர்ச்சியாக மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சுமத்தி கொண்டிருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி பிரச்சனை இன்றளவும் ஓய்ந்தபாடில்லை. இதில் அதிகபட்சமாக gk.mani அவர்களை சமீபத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீக்கம் செய்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதாவது gk.mani பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை பொதுவெளியில் பேசிவிட்டார் என்பதற்காக இருபத்தைந்து ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை பொறுப்பில் இருந்த ஜி கே மணியை கட்சியிலிருந்து நீக்குவதாக அன்புமணி அறிவித்திருந்தார். ஆனால் gk.mani அவர்களோ கட்சியிலிருந்து என்னை நீக்குவதற்கு அன்புமணிக்கு எந்தவிதமான அருகதையும் இல்லை, அதிகாரமும் இல்லை, கட்சியே அவருடையது கிடையாது, ஐயா ராமதாசுடையது. ஐயா ராமதாஸ் தொடங்கிய கட்சியில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வேண்டுமென்றால் புதிய கட்சியை தொடங்கி அதில் உள்ள நிர்வாகிகளை நீக்கலாமே தவிர என்னை நீக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இப்படி தந்தை மகனுக்கு இடையேயான மோதல் அதிகரித்த வண்ணம் இருந்து வந்தாலும் கூட சமீபத்தில் சேலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் ராமதாஸ் அணியின் சார்பில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ராமதாஸ் அவர்களோ, எனது இறுதி காலத்தில் இருக்கிறேன், எனக்கு புத்தி பேதலித்து விட்டது என பலர் என்னை விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட பிறப்பு இது. பாட்டாளி மக்கள் கட்சியை என்னிடமிருந்து களவாடிவிட வேண்டும் என அன்புமணி தொடர்ந்து திட்டம் தீட்டி வருகிறார். அதற்கு பதிலாக என்னை இருபது முப்பது துண்டுகளாக வெட்டி எறிந்திருக்கலாம். என்னை கூட இருந்து பழிதீர்த்தவர்கள் பலர் இருந்தாலும் கூட அது பற்றி கவலை இல்லை. ஆனால் பெற்ற மகனே எனக்கு எதிராக செயல்படுவதுதான் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அன்புமணி தரப்பு ஜி கே மணியை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதாக கூறினாலும் கூட இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக ராமதாசினுடைய முக்கிய ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு ஒரு சிலரை தங்களது அணியில் இணைத்துக் கொள்ள திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற நோக்க என்ற நோக்கத்தில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா போன்றவர்களை தனது அணியில் இணைத்துக் கொண்டார். மேலும் வடிவேல் ராவணனை பணம் கொடுத்துத்தான் தனது அணியில் இணைத்தார் என ஒரு செய்தியும் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. இதை ராமதாசும் ஊர்ஜிதப்படுத்தினார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ராமதாசுக்கு வலது மற்றும் இடதுகரமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருப்பது MLA arul மற்றும் gk.mani. இவர்கள் இருவரையும் கட்சியிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டால் ராமதாஸ் மேலும் கட்சியை வளர்க்கிறேன், கட்சி என்னுடையதான் என கூறிக்கொண்டிருக்க முடியாது. எனவே இவர்களை முதலில் காலி செய்ய வேண்டும் என்ற திட்டத்தில்தான் ஜி கே மணியை கட்சியிலிருந்து அன்புமணி நீக்கியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் சேலத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஸ்ரீகாந்தி அவர்கள் தனது சகோதரனான அன்புமணியை கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணியினுடைய வழக்கறிஞரான பாலு அவர்கள் எதிர்வினையாற்றியிருந்தார். மேலும் இதற்கு பதிலளிக்கும் விதத்தில் பேசிய அருள் அவர்கள், பாலு எந்த கட்சி என்றே தெரியாது, அவர் மதிமுகவில் இருந்தார், பின்பு எங்களோடு வந்து ஒட்டி கொண்டார், அவரை பாவம் பார்த்து அவருக்கு கட்சியில் உயர்ந்த பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தவர் ஐயா, இன்று ஐயாவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படி ஐயாவுக்கு எதிராக செயல்பட்டிருக்கக்கூடிய துரோகிகள் எல்லாம் ஐயாவை பற்றி விமர்சனம் செய்யவோ அல்லது ஐயாவால் நியமனம் செய்யப்பட்ட ஸ்ரீகாந்தியை பற்றி விமர்சனம் செய்யவோ எந்தவிதமான தகுதியும் இல்லாதவர்கள் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ராமதாஸை அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக அன்புமணி ராமதாஸ் அணியில் இருக்கக்கூடிய எஞ்சிய முக்கிய நிர்வாகிகளை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும் இதன் மூலம் ராமதாசினுடைய அரசியல் அத்தியாயத்திற்கு முடிவுரை எழுத திட்டமிட்டு விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.